Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆகஸ்ட் மாதத்தில் வர சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு நம்ம எந்த முறையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரும், கடன் தீரும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், அதோட எந்த கிழமையில எந்த நேரத்தில் சிவனை நம்ம வணங்கினா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதங்க. மாதந்தோறும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் திரியோதசி திதியில் வரும் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரையிலான காலத்தையே பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் நந்தி தேவரையும் சிவனையும் வழிபடுறதுனால தோஷங்கள் அனைத்துமே நீங்குங்க. வாழ்க்கையில் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதோட முக்தி கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. பிரதோஷ வேலையில் சிவநாமத்தை சொல்லி மனசார வழிபடுறவங்களுக்கு வாழ்க்கையில் பிறகு மட்டும் இல்லைங்க, வாழும்போதே முக்தி கிடைக்கும். அன்றைய தினத்தில் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி காட்சி தரும் பிரதோஷ மூர்த்தியை வழிபடுவது எல்லா விதமான நலன்களையும் தருங்க. இது பல பிறவி பாவங்களையும் நீக்கக்கூடியது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று அப்படின்னு ரெண்டு பிரதோஷங்கள் வர்றது உண்டுங்க. இந்த ரெண்டில் எந்த பிரதோஷத்தில் விரதம் இருந்தாலும் அதற்குரிய புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். இந்த பிரதோஷம் சனி பிரதோஷமாக அமைஞ்சா அதனுடைய பலன் பல மடங்காக அதிகமாகுங்க. இந்த ஆண்டு ஆவணி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, அதுவும் அபூர்வமானது அப்படின்னே சொல்லலாங்க. ஆவணி மாசத்தில் அமைந்த வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய ரெண்டு பிரதோஷங்களுமே சனி பிரதோஷமாக அமைஞ்சிருக்குங்க. இது போன்ற ஒரே மாசத்துல தொடர்ந்து ரெண்டு சனி பிரதோஷங்கள் அமைவது ரொம்ப ரொம்ப அபூர்வமானதுங்க. சிவபெருமான் நம்முடைய தோஷங்கள் மற்றும் பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிய ஆலகால விஷத்தை சாப்பிட்டு உலக உயிர்களை காத்திரும் காலம்தான் பிரதோஷ காலம். உலக உயிர்களை காப்பதற்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட நிகழ்வு நடந்தது வந்து சனிக்கிழமையிலங்க. சனி பகவானுக்குரிய பூசம் நட்சத்திரத்துல அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அதனால தான் மற்ற கிழமைகளில் வரும் பிரதோஷத்தை விட சனி பிரதோஷம் மட்டும் தனி சிறப்பு பெறுதுங்க. இந்த காரணத்தினால தான் இதை வந்து சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சிறப்பித்து சொல்கிறோம். இந்த வருஷம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரும் சனி மகா பிரதோஷம் ரொம்ப ரொம்ப அபூர்வமானது அப்படின்னே சொல்லலாங்க. இது பல ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அதிசய மகா சனி பிரதோஷம். பிரதோஷ வழிபாடு தோன்றிய நாளில் இருந்து போ நாளில் இருந்தது போலவே சனிக்கிழமையில பூசம் நட்சத்திரத்துல இந்த பிரதோஷம் வருதுங்க. இதனால ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்த சனி பிரதோஷத்தில் வழிபட தவறி இருந்தா கூட ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரும் சனி பிரதோஷத்தை கண்டிப்பாக தவற விடாமல் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை செய்யறதுனால எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நோய், மன கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாமே விலகிடும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. அதிகமான கடன் பிரச்சனையில இருந்து மீள முடியாமல் தவிக்கிறவங்க பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோவிலில் நடக்கும் பிரசாத உபயோகத்திற்கு பணம் கொடுக்கலாங்க. அன்றைய தினம் வெண்பொங்கல் செஞ்சு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக வழங்குவதும் சிறப்பான பலனை தருங்க. சிவபெருமானுக்கு ஏற்ற பிரசாதமாக வெண்பொங்கல் வந்து கருதப்படுதுங்க. இதை தானமாக கொடுக்கறதுனால கடனிலிருந்து விரைவாக விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிவபூஜைக்கு தேவையான பொருட்கள், அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபட்டாலும் சிவனோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. நம்மளால் என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ, பால், தயிர், தேன், விபூதி, இந்த மாதிரி நம்மளால் என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்தந்த பொருட்களுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. தாங்க முடியாத பிரச்சனைகள், தீராத நோயால் துன்பப்படுறவங்க சனி மகா பிரதோஷ தினத்தில் பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டு நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபடுவதோட பிரதோஷ மூர்த்தி ஆலயத்தை வரும் வலம் வரும்போது அவருக்கு பின்னால் நாமளும் வலம் வந்து சுற்றி வரணுங்க. முடிஞ்சவங்க பிரதோஷ மூர்த்தி வலம் வரும்போது திருவாசகம், தேவாரம் ஆகிய பாடல்களை வந்து பாடலாங்க. எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லியபடியே வலம் வந்து நம்முடைய வேண்டுதல் அல்லது குறைகளை சொல்லி சிவன்கிட்ட முறையிடுறதுனால நம்மளுடைய துன்பம் எதுவாக இருந்தாலுமே அது வந்து சீக்கிரத்தில் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழி பிறக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. சிவன் வந்து அபிஷேக பிரியருங்க. பெருமாள் வந்து எப்படி அலங்கார பிரியரோ சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். நம்மளால் எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ, வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கிறோம் இல்லை ஸ்படிகலிங்கம் வச்சுருக்கிறோம் அப்படின்னா நம்மளால் எத்தனை அபிஷேகம் செய்கிறோமோ அத்தனை அபிஷேகத்துக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க. இப்போ பொதுவாக நாம் வந்து பிரதோஷ தினத்தில் இந்த மாதிரி சிவபெருமானை வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். பொதுவாகவே சிவபெருமானை பிரதோஷம் இல்லாத நாட்களிலும் ஒவ்வொரு கிழமையிலும் வழிபடுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவாக கோவிலுக்கு போனால் கடவுளோட அருள் கிடைக்கும், அதனால நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், நன்மைகள் நடைபெறும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனைகளோ ஒரே மாதிரியான வேண்டுதல்களோ இருக்கிறது கிடையாதுங்க. அவங்க அவங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்குரிய நாள், கிழமை, நேரத்தில் போயிட்டு கடவுளை தரிசனம் பெறுவதனால நம்முடைய வழிபாட்டிற்கான முழு பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. அதே போலதாங்க சிவபெருமானை வழிபடுவதற்கும் குறிப்பிட்ட நாள், கிழமை, நேரம் ஏற்றதாக சொல்லப்படுதுங்க. எந்த கோரிக்கைக்காக சிவனிடம் முறையிடுறோமோ அந்த நாளில் அதுக்கான நேரத்தில் போயிட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற எந்த நாளில் எந்த நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போகலாம், பிரதோஷ தினத்தன்று சிவ வழிபாடு செய்வதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் நாம் தெரிஞ்சுக்கலாங்க.
கோவிலுக்கு போகும் நேரம், கோவிலுக்கு போகிறதுக்கு நேரம் காலம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நாம் போகிற கிழமை, திதி, நட்சத்திரம், காலம் ஆகியவற்றிற்கும் அந்த கோவிலுக்கும் சென்றதால் கிடைக்கும் பலன்களுக்கும் நிறையவே தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பாக சிவபெருமானை தரிசிக்கும் நேரம் மற்றும் கிழமைக்கு ஏற்றவாறு பலன்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால தான் மற்ற நாட்களை விட பௌர்ணமி நாளில் மட்டும் லட்சக்கணக்கானவங்க வந்து கிரிவலம் செல்வதற்காக திருவண்ணாமலையில் வந்து குவியிறாங்க. பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமி தவிர மற்ற எந்தெந்த நாட்கள் சிவனை தரிசித்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. பிரதோஷ வேலையில நந்திக்கு தனி சிறப்பு உண்டுங்க. இந்த வேலையில மூலவரையும் நந்தியம் பெருமானின் கொம்புகளுக்கு இடையே உள்ள இடைவெளியில் வழியே தரிசித்து வணங்கணும் அப்படின்றது விதிங்க. அதே போல சிவபெருமானுக்கும் நந்திக்கும் இடையில போகக்கூடாது அப்படின்றதும் சிவாலயத்துல கடைபிடிக்க வேண்டிய விதி. அதை நம்ம கடைபிடிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாவே இல்லைங்க. கோவில்ல எல்லாருமே முன்னாடி போய் நின்றுக்கிட்டு, அதுவும் சிவனுக்கும் நந்திக்கும் இடையில நின்றுக்கிட்டு பின்னாடி இருக்கிறவங்கள பார்க்கவே முடியாதபடி தான் பண்றாங்க. அந்த மாதிரி வழிபடுறதுனால நமக்கு எந்த பலனும் கிடைக்காதுங்க. இது ஒவ்வொருத்தரும் நாம புரிஞ்சிக்க வேண்டியதுங்க. சிவபெருமான் விஷமுண்டு சயனித்து திருவிளையாடல் புரிந்து பிறகு எழுந்து அம்பிகை தரிசிக்கும்படியாக சந்தியா நிறுத்தமாட அதை கண்ட நந்தி தேவர் வந்து ஆனந்த நிலையால உடல் வந்து பருத்து போறார். அதனால கைலாயமே மறைக்கப்பட்டிருதுங்க. நந்தியின் கொம்புகளுக்கு இடையே இருந்த இடைவெளியில ஈசனின் நட நடனத்தை வந்து தேவர்கள் கண்டு கழிச்சாங்களாம். இதன் காரணமாகவே பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை நாம வந்து தரிசனம் பயண பண்றோங்க. பிரதோஷ வேளையில அருகம்புல்லை மாலையா கட்டி நந்திக்கு சாற்றணும். வில்வம், மறிக்கொழுந்து, மல்லிகை ஆகிய மலர்களாலும் அலங்காரம் செய்வாங்க. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். மேலும் பிரதோஷத்தன்று செய்யப்படும் தானம் அளவற்ற பலன் கொடுக்குங்க. பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் ஐந்து வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். சனி பிரதோஷம் சாதாரண பிரதோஷ வழிபாடு தரும் பலன்களை போன்று ஆயிரம் மடங்கு பலன் தரக்கூடியது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம மற்ற பிரதோஷத்தை மிஸ் பண்ணாலும் சனி மகா பிரதோஷத்தை மட்டும் மிஸ் பண்ணவே கூடாதுங்க. ஒருவேளை இந்த மாசத்துல முதல் சனி மகா பிரதோஷத்தை நீங்க தவற விட்டிருந்தாலும் இப்ப வரப்போற இந்த சனி மகா பிரதோஷத்தை தயவு செஞ்சு தவறவே விட்டுறாதீங்க. காரணம் என்னன்னா, முதல் முதல்ல பிரதோஷம் எ- எந்த நாள்ல எந்த நட்சத்திரத்துல நடந்ததோ அதே நாள் அதே நட்சத்திரம் இப்போ வரப்போற பிரதோஷத்தன்னைக்கு வருதுங்க. அதனால தயவு செஞ்சு யாருமே இந்த சனி மகா பிரதோஷத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு மாலை வேளையில கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செஞ்சு நந்தியை வழிபட சிவபெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. அன்றைய தினம் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் வில்வ மாலை, திராட்சை மாலை அணிவிப்பது நல்ல பலன்களை தருங்க. அதுவும் நம்மளுடைய கைகளால் வில்வமோ அருகம்புல்லோ திராட்சை மாலையோ கோர்ப்பதும், அவற்றை கோர்க்கும்போது நமச்சிவாயம் அப்படி இல்லைன்னா சிவாய மந்திரத்தையும் நம்மளுடைய கோரிக்கைகளையும் மனசுக்குள்ள சொல்லியபடியே கோர்ப்பதும் நம்முடைய கோரிக்கைகளும் நம்மளுடைய வேண்டுதல்களும் சீக்கிரத்துல நடத்தி வைக்க வழி வந்து வகுக்குங்க. இப்போ வந்து சிவனை வழிபடும் கிழமையும் அதனுடைய பலன்களையும் பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. திங்கட்கிழமையில வரும் அமாவாசை நாளில் ராகு காலத்துல காலை ஏழரை முதல் ஒன்பது மணிக்குள்ள சிவபெருமானை தரிசனம் செஞ்சா மனவியாதிகள் மற்றும் குழப்பமான சூழ்நிலைகள் மாறுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரும் யமகண்ட நேரத்துல காலையில ஒன்பது முதல் பத்தரை மணி சிவபெருமானை தரிசனம் செய்தால் கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட முடியுங்க. புதன்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அதிகாலை நடை திறந்தவுட முதல் தரிசனம் செய்ய அல்லது அபிஷேகம் செய்ய தொழில் உத்தியோகம் வளர்ச்சி உயர் பதவி இதெல்லாமே கிடைக்குங்க. வியாழக்கிழமை இரவு சுவாமியை பள்ளி அறைக்குள் எழுந்தருளச் செய்யும் நேரத்துல, அதாவது கடைசி தரிசனம் செய்தால் இணையில்லாத செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேரும் காலத்தில் மாலையில நாலரை முதல் ஆறு மணிக்குள்ள சிவபெருமானை தரிசனம் செய்தால் மகாலட்சுமி அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சனிக்கிழமை ராகு காலத்துல காலை ஒன்பது முதல் பத்தரை மணிக்குள்ள சிவபெருமானை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் எல்லாமே கலைஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்துல மாலை வேளையில நாலரை முதல் ஆறு மணிக்குள்ள சிவபெருமானை தரிசனம் செய்தால் எதிரிகளால ஏற்படும் துன்பங்கள் விலகி தைரியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவைகளை விட மிக மிக முக்கியம் லிங்கோத்பவ காலத்துல சிவபெருமானை தரிசனம் செய்தால் பிறவா நிலையாகிய முக்தியை அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. லிங்கோத்பவ காலம் அப்படின்றது திரியோதசியும் சதுர்த்தசியும் சந்திக்கும் காலத்தோட பெயர் தாங்க லிங்கோத்பவ காலம். அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி தொடங்கி பதிமூணாவது நாள் முடிந்து பதினாலாவது நாள் தொடங்கும் காலம் இந்த லிங்கோத்பவ காலங்க. இது வந்து லிங்க வழிபாடு தோன்றிய காலம். அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் காட்சி கொடுத்த காலம் இந்த லிங்கோத்பவ காலங்க. சிவபெருமானின் இந்த ஜோதி வடிவமே தற்போது நம்ம திருவண்ணாமலையில தரிசிக்கும் அண்ணாமலையாக மாறி நிற்பதாகவும் அதனாலேயே இங்கு மலையை வலம் வந்து வழிபடும் வழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சிவபெருமானை பற்றி சொல்லிக்கிட்டே போலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவும் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சொல்ல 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 நம்ம மனசுக்கும் சரி கேட்குற உங்களுக்கும் சரி நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படுங்க. சிவபெருமானை பற்றி எவ்வளோ வேணாலும் சொல்லலாங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எந்த நேரத்தில் எந்த டைமில் நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், குறிப்பாக இந்த பிரதோஷ வேலையில் சனி மகா பிரதோஷ வேலையில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வரப்போகிற சனி மகா பிரதோஷம் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி வரப்போகிற சனி மகா பிரதோஷத்தை வந்து தயவு செஞ்சு தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பிரதோஷம் காலம் தோன்றிய, அதாவது அந்த சனிக்கிழமையும் அந்த நட்சத்திரமும் ஒன்று சேர வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு மூலையில் ஏதாவது கோவிலுக்குள்ளே ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்துட்டு சிவபெருமானை மனசார நமசிவாய சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா முண்டி அடிச்சுட்டு உள்ளே போய் நீங்கள் சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. கோவிலில் ஒரு மூலையில் உட்காந்துட்டு நீங்கள் அமைதியாக சொன்னாலே சிவபெருமானே நம்மளை பார்த்துட்டு இருப்பார் அப்படின்றது தாங்க ஒரு உண்மையான விஷயம். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.